தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள், அதிகப்படியான உடல் எடை, அது மட்டும் இல்லாமல் தொப்பை பெருசாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து அதை குறைச்சா நல்லா இருக்கும். ஆனால் வந்து அவங்களால ஒரு ஃபிட்னஸ் சென்டருக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் ஓட சாட இந்த மாதிரியெல்லாம் முடியாது. ஸோ சிம்பிளாக வீட்டிலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்கிறது மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அதுவும் கண்டிப்பாக என்னால் டைம் பாஸுக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியாது, கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கணும் அப்படியான ஒரு ஒர்க் அவுட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதுவும் ரொம்ப சிம்பிளானது, ட்ரெடிஷ்னலான ஒரு ஒர்க் அவுட்டும் கூட. இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஒர்க் அவுட்டை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய உடல் எடை குறையிறது, தொப்பை குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஹார்ட், அது மட்டும் இல்லாமல் லங் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால்களை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆக்கும். இப்படி ஸ்ட்ராங் ஆக்குறதுனால நீங்கள் வயசானாலும் ஸ்ட்ராங்காகவே நடந்து போகலாம். அந்த மாதிரியான ஒரு ஒர்க் அவுட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சாலே போதும். ஸோ இந்த ஒரு ஒர்க் அவுட்டை நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தால் அது கூட சேர்த்து வந்து ட்ரை பண்ணுங்க. மற்ற மாதிரி ஒர்க் அவுட்டே நான் பண்ணுறதில்ல, சும்மா சாப்பிட்றேன் படுக்கிறேன், ஆனால் வெயிட்டு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தனியாக கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அந்த சிம்பிளான ட்ரெடிஷ்னல் பயிற்சியை நம்ம வந்து பார்க்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் லைட்டாக தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நம்ம இந்த சிம்பிளான ட்ரெடிஷ்னல் பயிற்சியை எப்படி செய்யறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த பயிற்சி செய்யறதுக்கு நீங்கள் உங்களுடைய கால்களை வந்து நார்மலாக வச்சுக்கோங்க. ஸோ சேர்த்துலாம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் நார்மலாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹீலை வந்து ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கால்களை வந்து தூக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மேலே வச்சுக்கோங்க. பெண்டெல்லாம் ஆகக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக மேலே வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக மேலே பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காரும்போது உங்களுடைய ஹீல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தரையில் அப்படியே பதிஞ்சிருக்கணும். கை பார்த்தீங்கன்னா எந்த அளவு பின்னாடி உங்களால் கொண்டு போக முடியுதோ இந்த மாதிரி கொண்டு போயிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கும் போது மறுபடியும் இந்த மாதிரி கால்களை வந்து தூக்கிக்கோங்க. ஹீலை வந்து தூக்கி பண்ணுங்க. அதுக்கப்புறம் உட்காரும்போது டவுன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ட்ரை பண்ணால் போதும். இந்த மாதிரி ஸ்லோவாக ட்ரை பண்ணுங்க. பண்ண முடியுங்கிறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அந்த ட்ரெடிஷ்னல் பயிற்சி பார்த்தீங்கன்னா சிலருக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஸோ கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் செய்ய முடியும். ஸோ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா இது என்னால் செய்ய முடியல, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறவங்க நீங்கள் வந்து தினமும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து வரை ஒரு கவுண்ட் வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நார்மலாக இல்லை எனக்கு கொஞ்சம் வருது ஓகே தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வச்சு மூணுலேருந்து நாலு செட்டு அஞ்சு செட்டு வரை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்படி ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்சவங்க காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ கவுண்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறோமோ, செட்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கும் நமக்கு வந்து ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ ஓவராலாக இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதிக நேரம் நம்ம வீடியோவை கன்னி பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே லைட் மேன் இருந்துட்டு ரொம்ப ஹெவியாக அடித்து தூக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம இதோட வீடியோவை இப்போவே ஸ்டாப் பண்ணலாம், இல்லைன்னா அவர் ஹெவியாக அடித்து தருவார் லைட்டை. ஸோ நம்ம வந்து பிரேக், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.